கலந்து கொண்டிருக்கிறார்கள். மாலையில் அதிலே பொன்முடி அவர் ஒரு வக்கீல் தான், ஆனால் சண்டே கோர்ட் வாயில் அல்ல, ஆனால் கோர்ட்டுக்கே போகாதவர். அவர் கேஸுக்கு மட்டும் போயிட்டு வருவார். அவர் வக்கீல். நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் அவரும் அப்படித்தான், அவரும் அதிகமாக கோர்ட்டுக்கு போகாதவர். பேசுகிற நான் எப்படி என்று கேட்டால் நான் அதை விட பூஜ்ஜியம். முதல் முதலாக நான் வக்கீலாகி பெரிய கோட்டெல்லாம் தச்சு போட்டு பெரிய பல்கி வாலா மாதிரி முதல் நாளே போறேன். என்னுடைய சீனியர் ஜி ராமசாமி அவர்கள் உடனே சொன்னார், யோ வாயா உங்க கோர்ட்டுக்கு போலாம்னு சொன்னார். எந்த கோர்ட்டுக்கு சார்னு கேட்டேன். கோகுலகிருஷ்ணன் கோர்ட்டுக்குன்னார். உடனே கோகுலகிருஷ்ணன் கோர்ட்டு போய் உட்கார்ந்தோம். நான் அப்படியே பிரமாதமா உட்கார்ந்தேன். என்னை பார்த்தார் அவர். திடீர்னு எங்க சீனியர் என்ன சொன்னாரு, நான் போறேன், ரூம்ல இருக்கேன், இந்த நம்பரை கூப்பிடுவான் அந்த டவாலி, who is appearing for government side கேட்பாங்க, நீ எழுந்து நின்று நில்லு, நான் my my செல்ஃப்னு சொல்லுன்னு. அடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க, you are appearing government side, yes, what is opinion அப்படின்னு கேட்பாங்க. நோ அப்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருந்தேன். சார் தலைக்கால தெரியாம அப்ஜெக்ஷன் சொல்ல சொல்றீங்களே, எதாவது மாட்டிக்கிட்டா என்ன சார் பண்றது என்ன? அதெல்லாம் கிடையாது, அப்ஜெக்ஷன் தான், அவ்வளவுதான். சரி, நான் கோகுல் எடுத்தோடனே எழுது நின்று what is opinion, நான் நோ அப்ஜெக்ஷன் சார். அவர் திருப்பி கேட்டாரு, are you appearing government side? Yes. You are saying no objection? Yes. Why are saying like that? My senior told me like that sir. Where is your senior? Is in chamber. என்ன go and bring him. அங்க போன என்ன சொல்லிட்டே யாரு ஒதுக்கலாம் வாங்க சாருங்க. அரை மணி நேரம் பேசி வாங்க வாங்கன்னு வாங்கிட்டேன் கோகுல். உடனே போகும்போது அந்த வாலி கிட்ட கூட்டு துரைமுருகன் ராத்திரி வீட்டுக்கு வீட்டுக்கு வர சொல்லுன்னார். நான் வீட்டுக்கு போனேன். என்ன அங்க போய் சேர்ந்து இருக்கிறேன்னாரு. சார் நான் நடராஜன் கிட்ட தான் போய் வைக்கிறோம்ல வைக்கலாம் பார்த்தேன், முரசொலி மாறன் கொண்டு போய் இங்க விட்டுட்டாரு அப்படின்னு. அவர் ரெண்டாவது வேற. அப்போ நாமளே பூரா அலகாபாத் சீரீஸ் தான் நமக்கு மொத்த வேதம். லா காலேஜ் படிக்கிறவங்களுக்கெல்லாம் அதுதான் மெயின். அவர் போன உடனே பாசனுடைய புத்தகத்தை தூக்கி கொடுத்து article thirty two two twenty six இது ரெண்டையும் படிச்சு ஒரு நோட் நோட் போட்டுனார். சார் அலகாபாத்திலேயே பாதி மார்க் வாங்கணும், இதெல்லாம் பண்ண சொல்றீங்களே என்ன? ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு வருஷ காலம் ஓடிட்டு பிறகு நானே பிராக்டிஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வரும்பொழுது எம்எல்ஏ ஆனோம். எம்எல்ஏ வந்ததுக்கு அதுக்கு பிறகு இதில் தொழிலை ஈடுபட்டு விட்டோம். ஆனால் நீங்கள் மற்ற வக்கீலாக போகிறவர்கள் பிராக்டிஸ் பண்ணுகிற பொழுது அதில் ஒரு சின்சியராக இருந்தால் மிக வெற்றி பெற முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவ்வளவு வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் ஓர் இருவர் தான் வழக்கறிஞர்கள். அந்த காலத்தில் திமுகவுக்கு ஒரே ஒரு வக்கீல் தான், அவர்தான் கோகுல் கிருஷ்ணன். யாருக்கு கோயம்புத்தூரிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரையில் யாருக்கு என்ன கேஸ் வந்தாலும் கோகுல் கிருஷ்ணன் தான். அது சிவிலா இருந்தாலும் கிரிமினலா இருந்தாலும் அது இன்கம் டேக்ஸா இருந்தாலும் அடிதடியா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் கோகுல் கிருஷ்ணன் கோர்ட்டை தான் இருந்தது. அதற்கு பிறகு கோகுல் கிருஷ்ணன் ஜட்ஜியான பிறகுதான் சண்முக சுந்தரம் அவர்கள் வந்தார்கள். அதே போல சண்முக சுந்தரம் எல்லா வழக்குகளையும் ஏற்றி நடத்தியவர். அதனால்தான் ஜெயலலிதா ஆட்சியிலே அவரை இருபத்தி ஓரு வெட்டுகள் வெட்டினார்கள். நான் தலைவர் நானும் பார்ட்டி ஆபீஸில் உட்கார்ந்து இருக்கிறோம். சண்முக சுந்தரம் வெட்டி விட்டார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் ஓடி பார்த்தோம். அந்த அறையிலிருந்து ரத்தம் வெளியிலே ஓடிக்கொண்டிருந்தது. அவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தவர் சண்முக சுந்தரம் அவர்கள். ஆகவே இந்த இந்த இயக்கத்தில் ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நூற்றுக்கணக்கானவர்கள் வந்திருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞருக்கு நீதிக்கு நாம் இந்தியாவிலேயே நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் தான் ஒரு ஆண்மையோடு அநியாயங்களை கேட்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்திய அரசியல் சட்டத்தை மோடியினுடைய அரசு படாத பாடுபடுத்துகிறது. இன்றைக்கு அதனுடைய செக்குலரிசத்தை கூட ஒரு பிரதமர் உச்சரிக்க மாட்ட, ஒரு ஜனாதிபதி உச்சரிக்க மாட்டேன் என்று சொன்னால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் நமக்கு இந்திய ஒன்றிய மத்திய அரசு நம்பிக்கை உண்டால் உண்டு, அது பலமாக இருக்க வேண்டும் என்றால் உண்டு. ஆனால் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா அதிகாரங்களையும் குவித்துக் கொண்டிருப்பதை நாம் கண்டிக்கிறோம். அண்ணா அழகா சொன்னார், மத்திய சர்க்காரிடத்திலே ராணுவம் இருப்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் சுகாதாரத்துறையை எதுக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை என்று சொன்னார்கள். ஆகையினால் நமக்கு அதைத்தான் அவர்கள் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய நோக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக கழகம் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், ஒருமைப்பாடு என்பதை வலியுறுத்தி நடைமுறைக்கு கொண்டு வரும்போது அது வருவது ஒரு அது ஒரு பகுதியினர் பிற பகுதியினர் மீது ஆதிக்கம் செலுத்துவதாக ஆகிவிடாமல் பலர் பரவலாக ஆக்கும் பொறுப்பை திமுக கழகத்து மேற்கொண்டுள்ள உறுதி கொண்டுள்ளது. மாநில உரிமைகள் நசுக்கப்படாமல் பாதுகாத்திடவும் பொருளாதாரம் சீராக எல்லா மாநிலங்களுக்கும் அடைவதற்காக ஒரு திட்டத்தை மேற்கொள்ளவும் திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்புடன் பணியாற்றும். இதுதான் நமக்கு மத்திய அரசாங்கத்தோடு சட்டத்திலே இருக்கிறது. அதே போன்றுதான் எழுபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கையிலே கலைஞர் அவர்கள் மாநில உரிமைகளை பாதுகாப்படும் முடிவுக்கு இருக்க குறிப்பிடத்தக்க எஞ்சிய அதிகாரங்கள் மத்திய சர்க்காரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள முறை மாற்றி அவை மாநிலங்களுக்கு தரப்படும் என்பதாகவும் கழகம் பாடுபடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே மத்திய அரசாங்கத்தோடு இந்த சட்டத்தை இன்றை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்கள் வழக்கறிஞர்களுக்கு இருக்கிறது. இந்த அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட போதே அதை ஒரு இடத்தில் இருந்த ஒரு இருட்டடைப்பை செண்பகம் துரைராஜ் கேஸ் மூலம் நிவர்த்தி செய்ததும் கழகம்தான். பிறகு ஒவ்வொரு முறையும் ஜனநாயக அமைப்பு முறை அரசியல் சட்டத்திலே மாற்றப்படுகிற பொழுது எதிர்த்து நின்றதும் கழகம்தான். மிசா காலத்தில் அரசியல் சட்டத்தினுடைய அதிகாரங்கள் முடக்கப்பட்டு சொல்லொண்ணாத ஒரு ஒரு சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர முற்பட்டார்கள். அன்றைக்கு நம்முடைய ஆட்சியை கலைத்தார்கள். கலைப்பதற்கு முன்னால் இந்திரா காந்தி அவர்கள் எனக்கு ஒரு காலத்தில் சிண்டிகேட் இண்டிகேட் பிரிந்த காலத்தில் என்னை ஆதரித்தவர் கலைஞர். ஆகையினாலே அவர் இப்பொழுது எதிர்த்துக் கொண்டிருக்கிறார், எங்கள் ஆட்சியை பற்றி தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார், இருந்தாலும் பரவாயில்லை, ரகுராமையாவை அனுப்பி நீங்கள் போய் கலைஞரை பாருங்கள், இது போட்ட தீர்மானம் போட்டதாகவே கூட இருக்கட்டும், இனிமேல் ஒன்றும் பேச வேண்டாம். நான் ஒரு ஐந்தாண்டு முடிகிறது, இன்னும் ஒரு வருடம் சட்டசபையை நீடித்து தருகிறேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது கலைஞர் அவர்கள், நாங்கள் பதவிக்காக இருப்பவர்கள் அல்ல, லட்சியத்துக்காக இருக்கிறவர்கள் என்று அதை எதிர்ப்பு தெரிவித்தார்கள். கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர்கள் ஆண்டொன்றுக்கு படிக்கிற வாய்ப்பை அகில இந்தியா முழுவதும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பது கழகம்தான். ஆக இப்படிப்பட்ட நற்காரியங்களை புரியக்கூடியதும் கழகம்தான். எனவே இந்த கழகம் நீங்கள் ஒரு அறிவு ஜீவிகளுடைய பட்டாளம். நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். அந்த வழக்கறிஞர்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய மாநாட்டில் துவக்குரையை நான் ஆற்றியதில் பெருமைப்படுகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே, இதற்கு முன்னால் எனக்கு முன்பாக இந்த சட்டத்துறையை சிறப்போடு நடத்திட்ட என்னுடைய அருமை தோழர் திரு.